ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதாரில் ஒரு புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்னா, ஆதாரில் டவுன்லோடு பண்ணும்போது சில மாற்றங்கள் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே ஆதாரில் எப்படி டவுன்லோடு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ கூட பார்த்துருந்தோம். ஆனால் இனிமேல் நீங்கள் ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணீங்கன்னா சில மாற்றங்கள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணுங்க. சரி, நீங்கள் ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணக்கூடிய வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா U I D A I dot G O V dot in என்ற அஃபீஷியல் வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதனுடைய டவுன்லோடு ஆதார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நார்மலாக நம்ம ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணி அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் தான் கொடுப்போம். ஆனால் இனிமேல் நீங்கள் ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணி ஓப்பன் பண்ணும்போது பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நாலு கேரக்டரோ ப்ளஸ் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோடைய இயர், அது சேர்ந்த மாதிரி தான் பாஸ்வேர்டு இருக்கும். எக்ஸாம்பிள், உங்கள் நேம் வந்து சாய்குமார் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நேமுடைய ஃபர்ஸ்ட் நாலு கேரக்டர் சாய் சாய் கே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இயர் கொடுத்தீங்கன்னா அதுதான் பாஸ்வேர்டு. ஸோ இது ஒரு அப்டேட். இது ஏற்கனவே நிறைய நாள் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னா, இந்த இது ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பக்கத்துல விஐடின்னு இருக்கும். இது வந்து விர்ச்சுவல் ஐடி. உங்களுடைய ஆதார் கார்டு மட்டும் நீங்க வச்சு டவுன்லோட் பண்ணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ரோல்மெண்ட் ஐடி இருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட விர்ச்சுவல் ஐடி தெரியும் அப்படின்னா விர்ச்சுவல் ஐடியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விர்ச்சுவல் ஐடி எப்படி ஜென்ரேட் பண்றது அப்படிங்கிற கூட ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதுவும் தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. விர்ச்சுவல் ஐடினா என்ன அப்படிங்கிறது அதிலே நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ நம்ம கிட்ட ஆதார் கார்டு இருக்குது. ஆதார் கார்டை வச்சு நம்ம வந்து ஆதாரை டவுன்லோட் பண்ண போறோம். டவுன்லோடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே செலக்ட் your preference அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, regular Aadhaar, masked Aadhaar. Regular Aadhaar அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி பழசாக யூஸ் பண்ணியிருப்பீங்களா ரெகுலர் ஆதார், அந்த இதுதான் பழைய ஆதார் தான் ரெகுலர் ஆதார். அதாவது நீங்கள் ஆதார் கார்டு யூஸ் டவுன்லோடு பண்ணீங்கன்னா இந்த ரெகுலர் ஆதாரை செலக்ட் பண்ணி டவுன்லோடு பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் டுவெல் டிஜிட்ஸ் நம்பரும் அதில் வந்து பிரிண்ட் ஆகி டிஸ்பிளே ஆகும். ஸோ இது எல்லாருமே வந்து பார்க்க முடியும். அதுதான் ரெகுலர் ஆதார். மாஸ்க்டு ஆதார் அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர் ஹைட் ஆயிரும். அதாவது ஃபர்ஸ்ட் எயிட் ஜி டிஜிட்ஸ் வந்து ஹைட் ஆயிரும், லாஸ்ட் ஃபோர் டிஜிட்ஸ் மட்டும்தான் தெரியும். அதுதான் ரெகுலர் மாஸ்க்டு ஆதார். நம்மளுடைய ஆதார் நம்பர் வந்து ஹைட் பண்ணி நம்மளுடைய ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணலாம். ஸோ அதுதான் மாஸ்க்டு ஆதார். இதுல வந்து நமக்கு விர்ச்சுவல் ஐடி வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த விர்ச்சுவல் ஐடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ரெகுலர் ஆதார், மாஸ்க்டு ஆதார் அப்படிங்கிறதுக்கு மீனிங். நீங்க எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து மாஸ்க்டு ஆதார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அதை நம்ம காமிப்போம். ரெகுலர் ஆதார் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதனால மாஸ்க்டு ஆதார் வந்து டவுன்லோட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல உங்களுடைய ஆதார் நம்பர் நீங்க இங்க டைப் பண்ணணும். நான் என்னுடைய ஆதார் நம்பர் என்ன பண்றேன், டைப் பண்றேன். டைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃபுல் நேம், ஆதார்ல என்ன நேம் இருக்கோ அதை வந்து நீங்க இங்க டைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்கோடு, இதில் இந்த செக்யூரிட்டி கொஸ்டினை வந்து அது என்ன இருக்கோ அந்த இதை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிடுங்க. இந்த இமேஜில் இருக்கிற டெக்ஸ்ட்டை பார்த்து அப்படி இங்கே வந்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு இங்கே ரிக்வெஸ்ட் ஓடிபி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து இதில் ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். கன்ஃபார்ம் பண்ணும் போது உங்கள் மொபைல் நம்பர் ஓடிபி வந்ததை நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே டைப் பண்ணணும். இப்போ என்னுடைய ஓடிபி நம்பரை நான் இங்கே பண்ணுறேன், டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு டவுன்லோடு ஆதார் கொடுத்ததும் நமக்கு ஆதார் கார்டு வந்து டவுன்லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்க. இப்போ ஆதார் கார்டு டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஆதார் கார்டை ஓப்பன் பண்ணுவோம். பாஸ்வேர்டு வந்து உங்கள் நேமுடைய ஃபர்ஸ்ட் நாலு கேரக்டரும் உங்களுடைய டேட்டா பர்த்தும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். கேப்ஸை கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஆதார் கார்டு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பாருங்க, நமக்கு இப்போ ஆதார் நம்பர் வந்து நமக்கு ஹைட் ஆயிருக்குது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ஐடி வந்திருக்குது. இப்போ விர்ச்சுவல் ஐடி மட்டும் தான் நமக்கு டிஸ்பிளே ஆயிருக்குது. ஸோ ஆதார் கார்டு வந்து நமக்கு வந்து ஹைட் ஆயிருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய ஆதார் கார்டை மாஸ்க்டு ஆதார் கார்டை இப்படி தான் நம்ம வந்து டவுன்லோடு பண்ணோம். இனிமேல் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஆதார் கார்டுடைய டவுன்லோடு பண்ணதுடைய அப்டேட் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இனிமேல் ஆதார் ஆதார் கார்டை டவுன்லோடு பண்ணும்போது மாஸ்க் ஆதார் கார்டு வேணுமா இல்லை ரெகுலர் ஆதார் கார்டு வேணுமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆதார் கார்டு டவுன்லோடு பண்ணுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய அப்டேட் நியூஸை தெரிஞ்சுக்கணும் போனால் நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.